அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் மேலை நாடுகளில் மருத்துவம் படிக்க மருத்துவ கனவை நிறைவேற்றி வரும் ஷாலோம் எஜுகேஷன் நிறுவனம் இந்த ஆண்டுக்கான மாணவர்களை தேர்வு செய்து வருவதாக ஷாலோம் எஜுகேஷன் நிறுவனத்தின் இயக்குனர் தெரிவித்துள்ளார். மேலை நாடுகளில் மருத்துவ கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு தேவையான இலவச நீட் பயிற்சி, இலவச கணினி, புத்தகங்கள், மருத்துவ உபகரணங்கள், கல்வி உதவித் தொகை என ஆண்டுதோறும் சுமார் 50 மாணவர்களுக்கு 50 லட்ச ரூபாய்களை இலவசமாக வழங்கி வரும் ஷாலோம் எஜுகேஷன் நிறுவனம் இந்த ஆண்டு எந்தவித கட்டணமும் இல்லாமல் இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவம் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு தேவையான அட்மிஷன், விசா, டாக்குமெண்டேஷன், விமான கட்டணம் என செலவாகும் 3 லட்ச ரூபாயை முற்றிலும் இலவசமாக வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தி வருவதாக ஷாலோம் எஜுகேஷனல் நிறுவனத்தின் இயக்குனர் அனிதா காமராஜ் தெரிவித்துள்ளார். இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள ஷாலோம் எஜுகேஷன் மையத்தில் நடைபெற்றது.
நம்மளுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச் இருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்கு. நம்ம ட்ரஸ்ட்ல இருந்து எம்பிபிஎஸ், வெளிநாட்டில் போய் எம்பிபிஎஸ் படிக்கிற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமா லாஸ்ட் ஒரு 7 வருஷமாவே வந்து நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். மெயினாக லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய ஸ்காலர்ஷிப் பண்றோம். இப்போ லாஸ்ட் ஒரு 7 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு 1 லேக் ஒர்த் ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு 50 லேக்ஸ் ஒர்த் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். லாஸ்ட் 3 இயர்ஸாக கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நீட்டில் பாஸ் பண்ணி 60% மேலே மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து.